வணக்கம். இன்றைய செய்திகளின் தொகுப்பு.
திருச்செங்கோடு ஒன்றியம் புளியம்பட்டி ஊராட்சியில் சட்டமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு நிதியின் கீழ் புதிதாக கட்டப்பட்ட 30,000 லிட்டர் கொள்ளளவு கொண்ட மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டியை ER Eswaran MLA அவர்கள் மக்கள் பயன்பாட்டிற்கு திறந்து வைத்தார். திருச்செங்கோடு ஒன்றியம் தி புதுப்பாளையம் சின்னத்தம்பி பாளையத்தில் நமக்கு நாமே திட்டத்தின் கீழ் தார் சாலை அமைக்கும் பணிக்கான பூமி பூஜையில் KMDK MLA அவர்கள் கலந்து கொண்டு பணிகளை துவக்கி வைத்தார். திருச்செங்கோடு ஒன்றியம் புளியம்பட்டி ஊராட்சி EPS நகரில் AGAMT திட்டத்தின் கீழ் கான்கிரீட் சாலை அமைக்கும் பணிக்கான பூமி பூஜையில் KMDK MLA அவர்கள் கலந்து கொண்டு பணிகளை துவக்கி வைத்தார். திருச்செங்கோடு ஒன்றியம் ஆண்டிபாளையம் ஊராட்சி ஊஞ்சப்பாளையம் முதல் அருந்ததியர் தெரு வரை நமக்கு நாமே திட்டத்தின் கீழ் தார் சாலை அமைக்கும் பணிக்கான பூமி பூஜையில் KMDK MLA அவர்கள் கலந்து கொண்டு பணிகளை துவக்கி வைத்தார். திருச்செங்கோடு ஒன்றியம் ஆண்டிபாளையம் ஊராட்சி கொக்கராயன்பேட்டை சாலை முதல் ஆண்டிபாளையம் மயானம் வரை நமக்கு நாமே திட்டத்தின் கீழ் தார் சாலை அமைக்கும் பணிக்கான பூமி பூஜையில் KMDK MLA அவர்கள் கலந்து கொண்டு பணிகளை துவக்கி வைத்தார். திருச்செங்கோடு ஒன்றியம் தி கைலாசபாளையம் ஊராட்சியில் AGAMT திட்டத்தின் கீழ் கான்கிரீட் சாலை அமைக்கும் பணிக்கான பூமி பூஜையில் KMDK MLA அவர்கள் கலந்து கொண்டு பணியினை துவக்கி வைத்தார். திருச்செங்கோடு ஒன்றியம் சிக்கநாயக்கன்பாளையம் ஊராட்சி பிலிக்கல்மேடு முதல் எளையம்பாளையம் வரை நமக்கு நாமே திட்டத்தின் கீழ் தார் சாலை அமைக்கும் பணிக்கான பூமி பூஜையில் KMDK MLA அவர்கள் கலந்து கொண்டு பணிகளை துவக்கி வைத்தார். நாமக்கல் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் ஆட்சியர் அவர்களை KMDK MLA அவர்கள் சந்தித்து தொகுதி வளர்ச்சி சம்பந்தமாக ஆலோசித்தார். நாமக்கல் மணியனூர் கந்தம்பாளையம் உலகப்பாளையம் SKV பள்ளியில் பயின்ற மாணவி PR Kaushika தற்பொழுது நடைபெற்ற IAS தேர்வில் இந்திய அளவில் 447வது இடம் பிடித்தும் தமிழ்நாடு அளவில் 11வது இடம் பிடித்தும் நாமக்கல் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திருக்கிறார். அவரை KMDK MLA மற்றும் KMDK MP அவர்கள் சந்தித்து வாழ்த்து தெரிவித்தனர். நீலகிரி, கோவை, கரூர், திண்டுக்கல், தேனி, மதுரை, விருதுநகர், தென்காசி, திருநெல்வேலி ஆகிய 9 மாவட்டங்களில் மே 5ஆம் தேதியும், ஈரோடு, நீலகிரி, கோவை, திண்டுக்கல், தேனி, தென்காசி, நாகை, மயிலாடுதுறை, தஞ்சை, திருவாரூர் ஆகிய 10 மாவட்டங்களில் மே 6ஆம் தேதியும் கனமழைக்கு வாய்ப்பு. இந்திய துறைமுகங்களில் பாகிஸ்தான் கொடியேந்திய கப்பல்களுக்கு தடை. இந்திய கொடியேந்திய எந்த கப்பல்களும் பாகிஸ்தான் செல்லவும் தடை விதித்தது மத்திய அரசு. சிந்து நதி படுக்கையில் இந்தியா அணைகள் கட்டினால் இடித்து தள்ளுவோம் என பாகிஸ்தான் பாதுகாப்பு அமைச்சர் கவாஜா ஆசிப் மிரட்டல்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு KMDK live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.